திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். உண்டொர் ஒண்பொருள் என்று உணர்வார்க்கு எல்லாம் பெண்டிர் ஆண் அலி என்றறி ஒண்கிலை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே. பாடலுடைய பொருள்: பரம்பொருள் ஒன்று உண்டென்று தங்கள் அந்த காரணத்தை கொண்டு யூகிப்பவர்கள் உன்னை பெண் என்றோ ஆண் என்றோ அலி என்றோ அறிந்து கொள்ள இயலாதவர்களாய் இருக்கின்றனர். மற்ற உன் தொண்டனாகிய எனக்கு உன்னை உள்ளவாறு காட்டி அருளினாய். உன்னை கண்ட பின்பும் காணாதவனுடைய நிலையில் இருக்கிறேன். இது என்ன மயக்கம்?